அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து உடல் பருமனை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்குள்ள ஆசனங்கள்லாம் பார்க்க போகிறோம். அதை எப்படி வந்து நம்ம உடல் எடையை வந்து நம்ம குறைக்கணும்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் லைஃப் ஸ்டைல் வாழ்க்கை முறை வந்து எல்லாமே மாறிடுச்சு. குழந்தைங்களை வந்து நான் பார்த்தீங்கன்னா நிறைய சாக்லேட்ஸு, சிப்ஸு, அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்ஸு, இதெல்லாம் வந்து பொரித்த உணவுகள் இதெல்லாமே வந்து சாப்பிட்றதுனால அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுது. பெரியவங்களானாலும் சரி அவங்களுக்கும் எல்லாமே இதே மாதிரி வந்துடுது. அதனால வந்து உடல் பருமன் ஜாஸ்தி ஆயிடுது. சில பேருக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாப்பிடாம இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு உடல் எடை வந்து கூடிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல் பயிற்சி வந்து இல்லை. அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நான் வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை செய்வாங்க. அங்கே இருக்கிற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒல்லியாக தான் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து உடல் பருமன்லாம் இருக்கவே மாட்டாங்க. அதனால நல்லா வந்து வேலை செய்வாங்க. வேலை செஞ்சுட்டு நல்லா சாப்பிடுவாங்க. அதனால வந்து அவங்களுக்கு அப்படியே வந்து உடம்பு வந்து வந்துட்டே இருக்கு. இப்போ நம்மளோட இதுல நம்ம மாறிடுச்சு. இப்போ போய் நம்ம விவசாயம் பண்றது இல்லை. நம்ம ஒரே இடத்துல உட்காந்துட்டு அப்படியே வேலை செய்யறதுனால, கணினி மூலம் முன்னாடி வந்து வேலை செய்யறதுனால வந்து ஒரு நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே உட்காடுறோம். உடல் பயிற்சிகள் எதுவும் இல்லாதனால வந்து நம்மளுக்கு வெயிட் வந்து ஜாஸ்தியா போடுது. அது சில பேருக்கு வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வந்து போடும். சில பேருக்கு வந்து இடுப்பு பகுதியில நிறைய சதைகள் வந்துடும். சில பேருக்கு வயிற்று பகுதி மெயினா வந்து பாத்தீங்கன்னா வயிற்றுல தான் தொப்பை வந்து ஜாஸ்தியாயிடுது. அப்புறம் நம்மளோட இடுப்பு பகுதியில வந்துடுது. அதுக்கப்புறம் கா கால்களில் வந்து வந்துடும். அப்புறம் பின் பகுதியில வந்துடும். சில பேருக்கு ஒவ்வொரு இடத்துல வந்து ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு திருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடற்பயிற்சிகளை வந்து கட்டாயம் வந்து நம்ம செஞ்சே ஆகணும். அதை யோகால வந்து எப்படி பண்றது வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ முதல்ல வந்து நம்ம பண்ண போறது வந்து சூரிய நமஸ்காரம். நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் வந்து நம்ம ஒரு ரீகால் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சிடலாம். இப்போ அப்படியே பொறுமையா மேலே எழுந்துக்கலாம். சூரிய நமஸ்காரம்ல வந்து பன்னெண்டு ஸ்டெப் இருக்கு. அதை அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே செஞ்சிடலாம். முதல்ல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்களோட விரிப்புக்கு முன்னாடி வந்து நின்றுங்க. அப்பதான் வந்து நம்ம அடுத்த அடுத்த ஆசனம் பண்ணும் போது வந்து நம்மளோட விரிப்புக்குள்ளேயே வந்து நம்ம செஞ்சிருவோம். இப்போ முதல்ல வந்து நின்றுட்டு ஒன் நமஸ்காராசனா, டூ ஹஸ்த உத்தானாசனா, த்ரீ பாதஹஸ்தாசனா, ஃபோர் அஸ்வ சஞ்சலாசனா, ஃபைவ் பர்வதாசனா, six Ashtanga Namaskar, seven Bhujangasana, இதுல இருந்து அப்படியே ரிப்பீட் ஆகும். Eight Parvatasana, nine Ashwa Sanchalasana, ten Padahastasana, eleven Hasta Uttanasana, twelve Namaskar Asana. இது வந்து சூரிய நமஸ்காரம். இது வந்து உங்களுக்கு நான் பொறுமையாக செஞ்சு காமிச்சேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டெப்பு தெரியறதுக்காக நான் பொறுமையாக செஞ்சேன். இப்போ நீங்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதுவே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுலேயே வந்து நீங்கள் மூச்சு பயிற்சியோடு சேர்த்து பண்ணலாம். எப்போ எப்போ தலை வந்து இப்படி உங்களுக்கு மேலே போதோ அப்போல்லாம் மூச்சு வந்து உள்ளே இழுக்கணும். எப்போ தலை கீழே போதோ அப்போ வந்து நீங்கள் மூச்சு வந்து வெளியில விடுற மாதிரி இருக்கும். இந்த பன்னெண்டு ஸ்டெப்பு பண்ணாதான் ஒரு ரவுண்ட் அப்படின்னு வரும். அது வந்து நீங்கள் எத்தனை டைம் வந்தாலும் நீங்கள் வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். அது அவங்க அவங்க உடலை பொறுத்து ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு அஞ்சு செஞ்சுட்டு அதுக்கே எனக்கு மூச்சு வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் செய்யுங்க. அதை ஒரு இன்னும் ஒரு அஞ்சு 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 இது பண்ணுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுட்டே வரலாம். ஒவ்வொரு நாளுக்கு வந்து நீங்கள் அப்படியே வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போங்க. இப்போ என்னால் அஞ்சு தான் பண்ண முடியுது ஒரு நாளைக்குன்னா அஞ்சு மட்டும் பண்ணுங்க போதும். ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க. இதுவே வந்து சில பேருக்கு வந்து ஹை பிபி அந்த மாதிரிலாம் இருக்கும். உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கே வந்து ஹை பிபி அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்க நீங்கள் பொறுமையாக செஞ்சாலே ஓகே. இல்லை ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுனாலும் சரி அவங்களாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம். இப்போ normal persons, middle age person, எனக்கு வேறு ஒன்றுமே இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை, உடல் பருமனை மட்டும் இருக்குது, வெயிட் மட்டும் நான் குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சுட்டே வரலாம். ஃபாஸ்ட்டாக செய்யும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸு அந்த கேலரிஸில் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு பேர்ன் ஆகும். இதான் வந்து சூரிய நமஸ்காரம். இப்போ வந்து அடுத்தது ஒரு சில ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். veerapathrasanam. இப்போ காலை வந்து நல்லா வந்து அகட்டி வச்சிருங்க. உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை வந்து நல்லாவே விரித்து வச்சிருங்க. வச்சுட்டு கைகளில் வந்து இடுப்பு பகுதியில் இப்படி வச்சுக்கோங்க. வலது காலை வலது பக்கம் திருப்பிக்கோங்க. இடது காலை கொஞ்சமாக வந்து இடது பக்கம் திருப்பி வலது பக்கம் திருப்பிக்கோங்க. உங்களோட இடுப்பு பகுதியை ஃபுல்லாக நல்லா வந்து இப்படி திருப்பணும். அதாவது உங்கள் இடது பக்கம் வந்து இடுப்பு வந்து நல்லா இந்த பக்கம் இப்படி வரணும், இந்த பக்கம் பார்த்தா மாதிரி இப்படி வரணும். முட்டி பின்னாடி இருக்கிற கால் வந்து முட்டி மடங்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ வலது காலை மட்டும் வந்து நம்ம மடிக்க போகிறோம். வலது காலை மட்டும் மடிச்சுட்டு நம்மளோட பாதி அப்படியே இப்படி உட்காரணும். உட்காந்துட்டு கைகள் ரெண்டையும் எடுத்து நம்ம நமஸ்கார முத்திரை வந்து வைக்கிறோம். நமஸ்கார முத்திரை வைக்கும் போது ரெண்டு கையும் காதை ஒட்டி இப்படி வச்சு அப்போ வந்து உங்களோட முதுகு வந்து நல்லாவே இப்படி நீண்டு வரும். கைகளும் நல்லா இப்படி மேலே இப்படி வைக்க போகிறோம். இதுலேயே இருக்கலாம்.
One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். மறுபடியும் கையை வந்து இடுப்பு கிட்ட கொண்டு வந்துட்டு இந்த காலை நேராக ஆக்கிடுறோம். அதுக்கப்புறம் இப்படி திரும்புகிறோம். காலை வந்து நேராக வைக்கிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. வலது காலை கொஞ்சமாக வந்து இடது பக்கம் இப்படி திருப்பிக்கோங்க. இடுப்பு பகுதியை நல்லா இப்படி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. பின்னாடி இருக்க கால் மட்டும் முட்டி மடங்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இப்போ இடது காலை வந்து மடிக்கிறோம். மடிச்சுட்டு கைகள் ரெண்டையும் மேல் நோக்கி தூக்கி நமஸ்கார முத்ரா வைக்கிறோம். உடம்ப வந்து நல்லா அப்படி மேலே முதுகை வந்து நல்லா அப்படி நீட்டி வைக்க போகிறோம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். இடுப்பு பகுதியில் வச்சுட்டு காலை வந்து நேராக்கிடுங்க. இப்போ அப்படியே திரும்பிடுங்க. ரெண்டு பாதமும் நேராக்கிடுங்க. கால்கள் ரெண்டும் ஒன்றாக சேர்த்துட்டு கைகள் ரெண்டும் ஒன்றா சேர்த்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வீரபத்ராசனா ஒன் இல்லைன்னா warrior pose ஒன்னு சொல்கிறோம். இது பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்கள் வந்து மடங்கும் போது உங்களுக்கு வட முட்டி வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த முட்டிக்கு வந்து ரொம்பவே நல்லது. உங்களுக்கு தொடை பகுதியில் இருக்கிற சதைகள் வந்துமே நல்லாவே வந்து உங்களுக்கு குறையும். இந்த ஆசனம் பாருங்க. அதுக்கப்புறமே நம்ம உட்காந்துட்டு ஒரு சில ஆசனங்கள் வந்து பார்த்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ உங்களோட வயிற்று பகுதி சதைகளையும் சரி, உங்களோட இந்த ப சைட்லலாம் இருக்கும் அந்த வந்து சதைகள்லாம் வந்து எப்படி குறைக்கிறது அந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வஜ்ராசனால உட்காந்துட்டு கைகளில் முன்னோக்கி வச்சுங்க. இது பாலாசனா. பாலாசனால இருந்து புஜங்காசனா, மறுபடியும் பாலாசனா, புஜங்காசனா. இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து அப்படியே செஞ்சுட்டே வரும். பாலாசனா, புஜங்காசனா, பாலாசனா, புஜங்காசனா. இந்த கை பொசிஷனும் மாற்றக்கூடாது, கால் பொசிஷனும் மாற்றக்கூடாது. உங்கள் உடம்பு மட்டும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ தண்டாசனால உட்காந்துட்டு காலை வந்து தளர்த்திக்கலாம். இப்போ நம்ம இன்னும் ஒரே ஒரு ஆசனம் மட்டும் பண்ணிடலாம். காலை வந்து இப்படி வச்சுட்டு இன்னொரு காலை இப்படி வச்சிடலாம். எந்த கால் மேலே வச்சிருக்கோமோ அந்த கை பின்னாடி வச்சிடலாம். உடம்ப வந்து இப்படி காலை தள்ளிட்டு இப்படி வைக்க போகிறோம். தலையை வந்து இப்படி திருப்புறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து மறுபக்கம் வந்து செஞ்சிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து நிறைய ஆசனங்கள்லாம் வந்து இருக்கு. நம்மளோட உடல் பருமனை கம்மியாகிறதுக்கு இந்த வரைக்கும் நீங்க வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த ஆசனங்களும் சூரிய நமஸ்காரம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.